ஒகேனக்கல் பஸ் ஸ்டாண்டு இதுதான். இங்கே தான் வந்து பஸ் பார்க்கிங்கெல்லாம் இருக்குது. வந்தாச்சு, ஒகேனக்கல் வந்து சேர்ந்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கே தான் வந்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் நிறுத்திட்டு காரெல்லாம் நிறுத்திட்டு இப்படி தான் நாங்கள் போகணும் பஸ். ஓகே, வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தீங்கன்னா நம்ம தங்குறதுக்கு ஹோட்டல்லாம் இருக்குது, ரூம் இருக்குது, ஏசி ரூமெல்லாம் கூட வச்சுருக்காங்க, லாட்ஜ் இருக்குது. நம்ம வந்து ஒரு நாள் தங்கிக்கிட்டும் இங்கே நம்ம பார்த்துட்டு போகலாம். அப்படியே வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா இங்கே வந்து கடைகள், ஹோட்டலுங்க, ஹோட்டல் கடைகள் நிறையா இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மீன் தான். ஒகேனக்கல்லுக்கு வந்தால் மீன் கண்டிப்பாக சாப்பிட்டு போகணும். ஃப்ரை மீன்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லா வகையான மீனுங்களும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்களே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் கண்டிப்பாக மீன் சாப்பிட்டு போங்க. பாருங்கள், ஒகேனக்கலுக்கு போகிற இந்த ரூட்டெல்லாம் நான் போகணும். பஸ் விட்டு இறங்கியாச்சு. கீழே இறங்கிக்கிட்டு நாங்கள் ஒகேனக்கலுக்கு அந்த நீர்வீழ்ச்சி பார்க்கறது அந்த வழியெல்லாம் போயிட்டு இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸை விட்டு இறங்கி நாங்கள் வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம லாட்ஜி, இந்த ஏசி ரூமுங்க. நம்ம தங்கிட்டு தங்கிட்டு போகணுன்னா அங்கே தங்கிட்டு போகலாம் அழகாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துகிட்டே இருக்கோம். பக்கம் வந்தாச்சு. வழியிலலாம் பார்த்தா குட்டீஸுங்களுக்கெல்லாம் வந்தால் பார்த்தா நல்லா பொம்மைங்கள்லாம் வாங்கிட்டு போகலாம். நல்லா பொம்மைங்கள்லாம் இருக்குது. ஒகேனக்கல் தங்களை வரவேற்கிறது பாருங்களா, போர்டு போட்டிருக்கு பாரு. ஒகேனக்கல் தங்களை வரவேற்கிறது அப்படின்னு போர்டு போட்டிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தான் போயிட்டுருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். பாருங்களா, இப்படி தான் போயிட்டுருக்காங்க. அந்த மலை தாங்க ஒகேனக்கல் மலை. அப்படியே போகும், உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா, எல்லாம் துணி கடைங்களும் ஜூஸ் கடைங்கள்லாம் இருக்குது. வழியில் பாருங்கள், எல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு கூட்டமாக தான் போயிட்டுருக்காங்க. பாருங்க, குட்டீஸுங்களுக்கான அளவு உடைகளும் இங்கே இருக்குது, வாங்கிக்கலாம். பாருங்கள், கரும்பு ஜூஸ் போட்டிருக்காங்க வழியில். ம் ஹோட்டல் தமிழ்நாடு ஒகேனக்கல்லுங்கிற ஒரு ஹோட்டல் இருக்குது. அமுதகம் சைவம் மற்றும் அசைவ உணவகம் வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்லாம். நீங்கள் சைவம் இருந்தாலும் சரி, அசைவம் இருந்தாலும் சரி, இங்கே அழகாக வந்து சாப்பிட்டு போகலாம்.
கடை மாதிரி இருக்குது, அந்த இடத்துல ஏற்றி போய் வாங்கியாந்தானுங்க.
ஆமாம் ஆமாம், அது வேறு வாகனம் கட்டணம். இங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலர் நிறுத்துறாங்க. இங்கே வந்து கட்டண முறையில் தான் இங்கே வந்து டூ வீலர்லாம் நிறுத்தணும். வெஹிக்கிள் பார்க்கிங் இருக்குது. பே அண்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வண்டி நிறுத்திட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக கட்டணம் கட்டி தான் ஆகணும் வண்டியை நிறுத்தணும். வேறு விதவிதமாக சின்ன குட்டீஸுங்களுக்கான கண்ணாடிங்கள்லாம் இருக்குது. பாருங்கள், மீனெல்லாம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்தால் மீன் தான் அதிகமாக நல்லா சாப்பிட்டு போகலாம். விதவிதமான மீன்கள், ஃப்ரை மீன்கள்லாம் போட்டு சாப்பிட்டுருக்கலாம். குட்டீஸுங்களுக்கான நிறைய பொம்மைகள், ட்ரெஸ்ஸுகள் நல்லா எடுக்கலாம் அங்கே. பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து குட்டீஸுங்களுக்கு தான் வந்து அதிகமாக பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸுங்களாம் அதிகமாக வச்சுருக்காங்க. எல்லாம் ஹோட்டல். நம்ம என்ன ஹோட்டல் நோக்கி வந்துட்டு இருக்கோமா? ம், அவங்களும் அப்படி போயிட்டு இப்படி வராங்களே.
எல்லாம் போட்டிங்கெல்லாம் போகணும். போட்டிங்
தெரியல, நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒரு மணி நேரம் ஆகும்.
வைஃபை கனெக்ட் பண்ணுறேன், வைஃபை கனெக்ட் பண்ணுறேன்.
ம் பார்த்தீங்களா, முதன்மை நீர்வீழ்ச்சி மெயின் ஃபால்ஸ்னு வந்து பாருங்க. இதுதான், இதுக்குள்ளே தான் போக போகிறோம்.
நெஞ்சு சளி, மூட்டு வலி, கை கால் வலி, பித்த வெடிப்பு இவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய தரமா தயாரிக்கப்பட்ட குருஜி முடக்கத்தான் வலி நிவாரண தைலம் முப்பது ரூபாய், அறுபது ரூபாய், முப்பது ரூபாய், அறுபது ரூபாய்.
ஏதாவது பூச்செடி மாதிரி வச்சுக்கலாம், சோப்பு மாதிரி மட்டும். கருவாடு இதெல்லாம் இருக்குது. இப்படி தான் போகணுங்களா? ஆ ஆ ம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஹோட்டல் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகலாங்க அங்கே வந்தால். ஃபுல்லாக பாருங்கள் மீன் மார்க்கெட்டு. நீங்கள் வந்து மீன் வாங்கி கொடுத்தா இங்கேயே சமைக்கிறதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து சுற்றி பார்த்துறதுல மீன் சமைச்சி வச்சுருப்பாங்க. நல்லா அழகாக திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். பாருங்கள், இங்கேருந்து மீன் வாங்கி கொடுத்துட்டு போகலாம்.
சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் நாங்க.
எல்லா வகையான மீனும் இருக்குது. இங்கே மீன் வாங்கி கொடுத்தா சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. பாருங்கெல்லாம் மீன்லாம் வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் வந்தால் ஃபுல்லாக மீன் கடை தான். விதவிதமான எல்லா வகையான மீனுங்களும் இங்கே இருக்குது. அழகாக வந்து சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு திருப்தியாக போகலாம்.
சார் போட்டிங் போறீங்களா சார்? சார் போட்டிங் மெயின் ஃபங்க்ஷனை பாருங்க சார். ஆஃபீஸ் டிக்கெட் தரேன்
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் வந்து வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், எங்கே குளிக்கிறாங்க.
சார். போட்டிங்கண்ணா
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிச்சுட்டு போகலாம். எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நல்லா நாமளும் குளிச்சிருவோமா?
போட்டிங் சொல்லலாம் சார்.
போட்டுக்கு போகிறவங்க பாருங்கள், இங்கே வந்து அந்த சூட்டெல்லாம் கொடுக்குறாங்க. கரும்பு ஜூஸ் வந்தால் கண்டிப்பாக போட்டு போங்க, அது நல்லா அருமையான இருக்கும். இவங்கெல்லாம் பாரு போட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டு போயிட்டு வந்துட்டாங்க, ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாஜ், எண்ணெய் தேய்க்கும் இடம்னு சொல்லியிருக்காங்க. நல்லா மசாஜ் போட்டு விடுவாங்க. அங்கே மசாஜ் பண்ணிக்கலாம். நாலா பக்கம் எந்த பக்கம் போனாலும் மீன் தான் அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்க வந்து குளிக்கலாம். அங்கே வந்து
மீன் எங்கேயோ கழுவி கழுவி ஊத்துறாங்க பாரு.
இதுலேயே ஊற்றுறாங்க. வேறு எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. குளிக்கலாம் அங்கே வந்துட்டு அழகா.
நாங்க அதாவது அந்த என்ட்ரன்ஸ்ல எண்ணெய் தேய்க்க மாட்டோம்னு சொல்லி
ம மசாஜ் செய்யும் இடம். தண்ணி பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டு இருக்கு பாருங்க, நல்லா தண்ணி. இங்கே பார்த்தீங்களா பாருங்க, மீனுங்கெல்லாம் பாருங்க, அதாவது ஃபுல்லாக பாருங்க, எல்லாம் வந்து மசாஜ் போட்டிருக்காங்க. மசாஜ் போடுறதுக்கு நல்லா இங்கே யார் வந்தாலும் வந்து இங்கே வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் போட்டுக்கலாம். நல்லா அழகாக இயற்கையான மூலிகை மசாஜ் இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை நீரில் குளிச்சிங்கன்னா நல்லா நல்லா மூலிகை காற்று நல்லா உடம்புக்கு நல்லா சுத்தமாக இருக்கும், நல்லா குளிர்ச்சி தரும். பாருங்கள், எல்லாமே குளிச்சுட்டு இருக்காங்க. வந்துட்டாங்களாம்மா? எச்சரிக்கை போர்டெலாம் போட்டு போட்டிருக்காங்க. முக்கிய அறிவிப்பு, பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. நிறையா இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து இங்கே வந்தால் கடைப்பிடிக்கணும் கண்டிப்பாக. பிளாஸ்டிக் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது.